அண்ணா சைலன்ஸ்ண்ணா, அண்ணா சைலன்ஸ்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றிகரமான மூன்றாவது பிரச்சாரத்துக்கு பின் chennai திரும்பிக் கொண்டிருக்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சியுடன் மக்கள் நீதி மையம் தலைவர்களும் தொண்டர்களும் இருக்கிறார்கள் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்வதற்கு இதை ஒரு தருணமாக கருதி உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சார், அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து நீங்க வரிசை லிஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அதை வந்து இன்னைக்கு அதிமுக தரப்புல கேட்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து திமுகவை தான் வந்து கமல் மையப்படுத்தி எல்லாத்தையுமே வந்து அடுத்தடுத்து வெளியிடுவாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து அமைச்சர் ரீதியாக சொல்றாங்க. அதை எப்படி சார்?
இல்லை, அவங்க வெளியிட்டு இருக்காங்க. நான் தான் ஏற்கனவே பேசும் மீட்டிங்கில் சொன்னேன், லஞ்ச பட்டியல் நான் வெளியிட்டது, ஊழல் பட்டியல் இனிமே தான் வெளியிடணும்.
லஞ்சம்
அது என் நிறைய வேலை இருக்கே, என்ன நிறைய ஊழல் நடந்திருக்கு, ரெண்டு கட்சிகளையும் சொல்லணுமே, நம்மக்கிட்ட டைம் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாதி வேலையை மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்துக்கொண்டார். அதனால் அவங்கள பற்றி நான் சொல்கிறதும் மற்ற கட்சிகளை பற்றி முதலமைச்சர் சொல்வதுமா இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளின் வேலை பளுவை அவர் எனக்கு கொஞ்சம் குறைத்திருக்கிறார். அதற்கு அவருக்கு நன்றி.
தற்போதைய தேர்தல் பரப்புரையில வந்துட்டு எந்த மாதிரி முக்கியமான விஷயத்த
மக்கள் தான் முக்கியம், அவங்களுக்கான நலத்திட்டங்கள் தான் முக்கியம். மற்றவர்களை வைதல் ஒரு நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு பகுதியாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது மக்களுக்கும் தெரிந்த விஷயத்தை திரும்ப திரும்ப குமுறி குமுறி சொல்லி கொண்டிருக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நலத்திட்டங்கள் அது இதுன்னு பேசும்போது கொஞ்சம் அவங்களுக்கு சுவாரஸ்யம் குறைந்து விடாமல் இருப்பதற்காக ஊழல் பற்றி பேசும்போது குலுங்கி குலுங்கி சிரிக்கிறார்கள். அவர்களுக்கு தெரிந்த விஷயம், அவர்கள் அனுபவிக்கும் விஷயம், தீர்த்து விடுவேன் தீர்த்து விடுவேன் என்று தீராமல் தொடர்ந்து கொண்டிருக்கும் விஷயம். அதனால் அதுக்கு அதை பேசுகிறேன். மற்றபடி எனக்கு மக்களுடன் பேசுவதற்காக உள்ள விஷயங்கள் எங்கள் திட்டங்கள்,
பணபலம், அதிகார பலம், இதுக்கிடையில வந்து மக்கள் நீதி மையம் வந்து எந்த மாதிரி?
மக்கள் பலம்.
சார்.
நன்றி, நன்றி.
மூன்றாவது அணி சார், மூன்றாவது அணி.
Thank you.
மூன்றாவது அணிக்கு முதல்வர் வேட்பாளர் அறிவிப்பாங்க.